ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பற்றின என்னோட அனுபவத்தை நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன். அதை வந்து பார்க்கலாம். இது வந்து அன்னை அமராவதி அப்படிங்கிற தலைப்பில் நான் எழுதியிருக்கேன். அமராவதி அப்படின்னாலே என்னோடய ஃபஸ்ட்டு போஸ்டிங், ப்ரமோஷன் எல்லாமே அங்கே போட்டதுனால அவங்கள அமராவதியை வந்து நான் அம்மாவுக்கு நிகராக தான் நினைக்கிறேன். ஸோ அன்னை அமராவதி அப்படிங்கிற தலைப்பை கொடுத்து நான் எழுதியிருக்கேன். ஓகே, பார்க்கலாமா? வனம் என்னை வா என்று அழைத்தது. வகை வகையான பாடங்கள் சொன்னது. கடைசி வரை மண் பார்க்காத ஊரிலே பிறந்து வளர்ந்து மரணித்து விடுவேனோ என்ற பயம் என்னில் உண்டு. ஏன்னா சிட்டியில் இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். சிட்டியில் இருக்கவங்களுக்கு தான் தெரியும் பட்டிக்காட்டோட அருமையும் ஃபாரஸ்டோட அருமையும். ஓகே, அடுத்து கடினமான தருணங்கள் மன வலிமையை கூட்டியது. நட்புகள் உறவுகள் கிடைத்தன. எக்ஸாக்ட்லி. மானையும் மயிலையும் மலைத்து பார்ப்போருடையே தனித்து நான் காட்டில் அலைவேன். ஆமாம், என்னோட அனுபவத்தில் நான் பார்க்குறேன். ஒரு மானை பார்க்குறக்கு எவ்வளோ தூரத்துலேருந்து ட்ராவல் பண்ணி வருவாங்க. அப்புறம் மயிலை பார்த்து ஐயோ மயில் மயிலுன்னு கத்துவாங்க. அது கூட பரவாயில்ல. காட்டு பன்னி பார்த்துட்டு இது காட்டு பன்னியா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. எமோஷ்னலாகி பக்கத்தில் போக பார்ப்பாங்க. அப்புறம் நான் சொல்லுவேன், அப்படிலாம் பக்கத்தில் போகக்கூடாது, அது வந்து முட்டி நம்மளை தள்ளிடும், ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். மானையும் மயிலையும் மலைத்து பார்ப்பவருடையே தனித்து நான் காட்டில் அலைவேன். அன்ன நடை அணிவகுப்பு நடையானது. யானை நெடியும் பிளிரலும் பிடித்து போனது. என்ன சவுண்டு தெரியுமாங்க? யானை விடுற சவுண்டுலாம் அப்பா எவ்வளோ விலை கொடுத்தாலும் கேட்க முடியாது. இத்துறையில்தான் நாற்று போடவும் நடை போடவும் கற்றுக்கொண்டேன். அறிவியல் படிக்கவில்லை, ஆய்வுக்கூடத்தில் தவளை அறுக்கவில்லை, எதுவுமே செய்யலை. ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட் வந்தாச்சு ஆனால் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில். இங்கே பாருங்க, புதுசாக ஒரு கெஸ்ட் வராங்க. ஓகே இருங்க காட்டுறேன், வரும்போது காட்டுறேன். களத்தில் நின்று மயில் முதல் யானை வரை உடற்கூறு செய்தாயிற்று. ஆ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் அதெல்லாம் பண்ணல. ஆனால் இங்கே நேர்லேயே வந்து எல்லாமே ஃபீல்ட்லேயே நின்று பண்ணியாச்சு. பகலில் வனம் என்றால் இரவில் வாகன சோதனை. காட்டு விலங்கு சமூக விலங்கு வேறுபாடு அறிந்து பழக கற்றுக்கொண்டேன். ஆமாம், அந்த அனிமல்கிட்ட எப்படி பழகணும், இந்த அனிமல்கிட்ட எப்படி பழகணும் அப்படிங்கிறது டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து தெரிஞ்சாச்சு. கோடையில் தாகம் தீர்ப்பேன், துதிக்கையில் முதலுதவி அளிப்பேன். இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. ஏன்னா வந்து வெயில் காலத்தில் யானைகளுக்கு ரொம்ப தண்ணி தேவைப்படும். ஸோ அந்த அதோட தேவை அறிஞ்சு தண்ணி நம்ம வாட் டேங்க்கில் ஃபில் பண்ணணும். பாதையை மறைத்தால் மிரட்டி விரட்டுவேன். வயிற்றில் கருவுடன் வனத்தில் அலைந்த நாட்கள் வாழ்வில் மகத்தானவை. மறக்க முடியாத அனுபவம் அதெல்லாம். வயிற்றுல அஞ்சு மாதம் கருவோட காட்டில் எல்லாம் அலைஞ்சு திரிஞ்சது.
இரண்டாவதும் பெண் பிள்ளையை பெற்றபோது நான் கவலை கொள்ளவில்லை. எல்லாருமே ஏதோ எழவு கொண்டாடுற மாதிரி பண்ணாங்க. ஆனால் நான் எதுக்கும் ஃபீல் பண்ணல. எதுக்கு போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு அப்படின்னு ஃபீல் பண்ணவே இல்லை. வனம் அவர்களை வளர்த்துவிடும். அன்பை சொல்லி, பூமி எல்லா உயிர்களுக்கும் பொதுவென்று சொல்லி. வனவிலங்குகள் என்னிடம் விளக்கம் கேட்பதில்லை, நீ என்ன குலம் கோத்திரம் என்று. ஆமாம், இப்போ நம்ம வேறு டிபார்ட்மெண்ட்டில் வேலையில் இருந்தோம்னா ஒரு இடத்துல வாடகைக்கு போய் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். போனதுமே கேட்பாங்க, நீங்கள் என்ன ஆளுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இப்போ நாங்கள் ஃபாரஸ்ட்டில் இருக்கனால மேபி குவார்ட்டர்ஸ் கிடைச்சா குவார்ட்டர்ஸ்க்கு போயிடுவோம். இல்லை அப்படின்னா வாடகைக்கு எங்கன்னா இந்த மாதிரி நான் இந்த ஃபாரஸ்ட்டில் கார்டு, இந்த ஃபாரஸ்ட்டில் வாட்சர், அவ்வளோதான். அதோட முடிஞ்சது. அவங்க வேறு எதையுமே விளக்கம் கேட்க மாட்டாங்க. சமூக விலங்கின் நாடகம் நமக்கு புரிவதில்லை. சமூக விலங்கோட நாடகம் தான் எப்பா எப்பயுமே புரியாது நம்மளுக்கு. வனம் எரிந்தால் மனம் எரிவதாக கண்டேன். என் வனதேவதை பச்சை பட்டு உடுத்த தினம் நான் வர்ணனை இம்சிப்பேன். காடு காஞ்சாலே நான் வேண்ட ஆரம்பிச்சிடும், கடவுளே மழை மழை வரணும் மழை வரணும் மழை வரணும்னு. அறநிலையத்துறையின் அழைப்பை நான் ஏற்கவில்லை. இறைவன் பூட்டிய கதவுகளுக்குள் இல்லை, இயற்கையில் இணைந்துள்ளான். நான் இந்த வேலைக்கு வந்த புதுசில் வந்து இஓ த்ரீ அண்ட் ஃபோர் எழுதியிருந்தோம். அதில் வந்து நான் ஃபோரில் செலக்ட் ஆகியிருந்தேன். அப்புறம் ஒரு சர்டிஃபிகேட் மிஸ் பண்ணேன், அதையும் கொடுக்க சொல்லி எல்லா இதுவும் பண்ணாங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து சென்னை கூட போயிட்டு வந்தோம். ஆனால் வந்து போயிட்டு என்ஓசி தரல. சார் இல்லைங்க சார், எனக்கு இந்த டிபார்ட்மெண்ட்டே பிடிச்சிருக்கு, வேறு யாருக்காவது இந்த வாய்ப்பை நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வில்லிங் கொடுத்துட்டு வந்துட்டேன். பழங்குடிகளின் பாசம், பார்வையாளர்களின் ஆவேசம் என பன்முகம் பார்த்தேன், பக்குவம் அடைந்தேன். பழங்குடிகளோட பாசமே வேற லெவல். ஏன்னா என்னோட சின்ன பொண்ணை அவங்க தான் மேக்ஸிமம் வச்சு வளர்த்தாங்க. பார்வையாளர்களின் ஆவேசம். மலை ஏறினால் மனம் லேசாகும், மருந்து மாத்திரைகள் குறைந்து போகும். ஆமாம், மனசு லேசாயிரும், உடம்பு லேசாயிரும். சிலாகித்து தான் போனேன் சில நேரம் யானையின் பிளிரலை கேட்டு. அந்த சவுண்டுக்கு நிகர் வேறு எந்த சவுண்டும் இல்லை. அப்படி ஒரு சவுண்டு போடும், சூப்பராக இருக்கும் அந்த சவுண்டு. வனம் என்றால் மனம் மகிழ்கிறது. எப்பயுமே வனம் அப்படின்னா மனம் லேசாயிடும், மகிழும்.